ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னோமாக்க சேர்மன்வாடி பஸ் நிறுத்தத்தில் அங்கே நிற்கிறோம். இங்கே ஒரு முதியவர் நிற்கிறாரு. அது வாங்க, இங்கே வந்து ஒரு பஸ்ஸு நிறுத்தம் இருந்தது, அதாவது நிழற்குடை இருந்தது. அது தற்சமயம் அது இல்லை, அது அகற்றப்பட்டு இருக்கிறது. அது பழுதடைந்து அகற்றப்பட்டு இருந்தாலும் திரும்ப அந்த இடத்துல ஏன் வந்து அமைத்து கொடுக்கலை? இங்கே வந்து கட்சி கொடிகளுடைய கூடாரமாக மாறி இருக்கிறது. தயவு செய்து மக்களுக்கான அரசு அதிரநிழல் மூலம் மக்கள் பிரதிநிதியான திரு காவண்ணா அண்ணாதுரை அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைத்திரு வைக்கிறோம். அதை வந்து ஒரு மனுவும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு பயணிகள் நிழற்குடை அமைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் நம்ம இதை பதிவிடுறோம். கண்டிப்பாக நமக்கென்ன கடக்காதீங்க, நம்ம கடமையை என்ன நினைங்க. இங்கே வந்து பயணிகளுடைய வேதனைகளை நம்ம போக்கணும். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்காக்கா, நல்லா இருக்காக்கா.
நல்லா இருக்கீங்களா?
சோமா இருக்கீங்களா?
ஆ, பஸ்ஸுக்கா நிற்கிறீங்களா?
பஸ்ஸுக்காகக்கா.
சரி, ஓகே. இங்கே வந்து ஏற்கனவே ஒரு நிழற்குடை இருந்துச்சு, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாக்கா, இருந்துச்சு.
ஆ, உங்களோட கோரிக்கை என்ன?
இது ஏற்கனவே வந்து எஸ்எம்எஸ் சேக்கில் அதிரமண்ண காதல் மீது சேர்ந்தவங்க மொய்தியாக்காவும் அஸ்லாம் சேர்ந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று கட்டி கொடுத்தாங்க.
சரி,
இதை வந்து தற்சமயம் ஹைவேஸ்லேயே இதில் இடிச்சிடறாங்க. என்ன காரணத்துக்கு இடிச்சாங்கன்னு தெரியல.
அது பழுதடைந்த காரணத்துக்காக தான்.
பழுது கரெக்டாக புதுசாக கட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
ஆனால் தற்சமயம் வந்து அது பயணிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆ
இப்போ முதல்ல முத்துக்கோட்டை போகிற பஸ்ஸில் கூட ஒரு பத்து பதினஞ்சு பெண்கள் ஏறினாங்க. அதை நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, முஸ்லீம்ங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும், நல்ல இடத்துலாம் எடுக்கலை.
ஓ ஆ
பட் வந்து இப்போ நாம் வந்து நாகூர் போகிறதுக்காண்டி முத்துக்கோட்டை போயிட்டு ட்ராக் பண்ணி அங்கேயும் போகலான்ட்டு ஐடியா பண்ணிட்டு நிற்கிறேன்.
ஓ ஆ ஆ அண்ணன் எந்த ஊர்?
வெயிலாக இருக்குது, தாங்க முடியலை. பச்சிளம் குழந்தைங்களும் நிற்கிறாங்க. தயவு கூர்ந்து இந்த நகராட்சி. நானா நான் நான் வந்து அதிராம்பட்டினம் தான், இதே தெரு தான், பக்கத்து தான், பக்கத்து தெரு.
ஆ, அதிராம்பட்டினத்து பக்கத்து தானண்ணா. உங்கள் பேர்?
என் பேர் தண்டாயுதபாணி.
தண்டாயுத பாணி. அவர் வந்து வெயில் வெயிலில் நிற்கிறேன்னு சொல்கிறாரு, நாகூர் போகிறதுக்கு நிற்கிறேன்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இதுதான் சேர்மன்வாடியுடைய நிலை. இது மக்களுக்கான அரசு, மக்கள் பிரதிநிதி அதை உடனே ஆய்வுக்கு எடுத்து இங்கே ஒரு நிழற்குடை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற உயர் நோக்கத்தில் நம்ம பதிவிடுறோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஒன்று இருபதுக்கு தாங்க அதிர நிழல் ரிப்போர்ட்டு.
தற்காலிகமாச்சும் ஒரு நிழல் கூட அமைச்சு
தற்காலிகமாவது ஒரு நிழற்குடை அமைச்சு கேட்குறாங்க. வேண்டாம், நிரந்தரமாக அமைச்சு கொடுக்கணும் என்ற அதிர நிழலுடைய கோரிக்கையை கண்டிப்பாக செவி சாய்ப்பீங்க என்ற நம்பிக்கையில்.
அமைச்சு கொடுங்க. லேட்டாகனா கோரிக்கை தற்காலிக நிழல் சும்மா சொல்லுங்க.
முருகன் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
நிழல் கூட
இது வந்து ஆட்டோ எத்தனை எத்தனை வருஷம் ஓட்டுறீங்க இங்கே?
நான் இங்கே ஆட்டோ வந்து ஒரு ஆறு வருஷமாக ஓட்டுறேன்.
ஆறு வருஷம் ஓட்டுறிய. இங்கே பயணிகளை வந்து இந்த அண்ணன் சொன்ன மாதிரி உண்மைதானே? இந்த நிலவுறது உண்மைதானே? பயணிகள் நில கூட இல்லாதது
அஞ்சு மாசமா இல்லை.
ஆமாம், நிழல் இல்லாமல் நிற்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க தான். அங்கே இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க, போகிறாங்க வர்றாங்க.
ஓ,
அதனால ஒரு பயணிகள் நிழல் கூட வந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
நல்லா இருக்கேன்.
தற்காலிகமாச்சும் ஒரு நினைப்பாங்க.
இந்த பாருங்க, இந்த அம்மா இங்கே நிற்கிறாங்க. பஸ்ஸுக்காம்மா நிற்கிறியா?
ஆமாம்மா, பஸ்ஸுக்கு தான் நிற்கிறோம்.
ஆ பாருங்கள், நிழற்கூடை இருந்தால் உங்களுக்கு நல்லது தானே?
வெயில் தாங்க முடியாமல் தான் நிற்கிறோங்கண்ணே. ஏதாச்சும் ஒன்று போட சொன்னா என்ன?
ஆ, நிழற்கூடை அமைச்சு அங்கே பாருங்கள், இதான் நிலை.
வெயில் சரியான வெயிலாக இருக்குது.
அதிராம்பட்டினத்தில் சேர்மன் வாடியில் நேரடி ரிப்போர்ட்.